ஸ்டேஷன் மாஸ்டர் ரூம் வரான். உள்ளே ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள், லைட் எரியுது பாருங்க. ஸோ எல்லா ஒர்க்குமே ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. ஸ்டேஷன் ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறாங்க. ஸோ அங்கே பாருங்கள், சிமெண்ட் எல்லாம் போட்டாச்சு. இதுதான் ஆர்யூபி. ஸோ அங்கே இது போட்டுட்டு வராங்க, விரைவில் முடிந்துவிடும். அவ்வளோதான். ஸ்டேஷனை பார்த்துக்கோங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் ரூம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இனி அவ்வளோதாங்க, வேலை முடிய போகுது. இது நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க, ஆர்டிஐலேயே கேட்டிருக்கும் போது விரைவில் இந்த பாதை பயன்பாட்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சைடில் முடிச்சாச்சு, இப்போ அந்த சைடில் முடிச்சுட்டு வராங்க. ஓவராலாக வேலை எல்லா ஒர்க்கும் நடந்துகிட்ருக்கு, மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. அவ்வளோதான், நான் பார்த்துக்கோங்க. ரெண்டு பிளாட்ஃபார்ம்லாம் இப்போதைக்கு. இது வந்து மூணு இது ஆர்யூபி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துப்பாங்க. ஸோ அவ்வளோதான், லைட்டு எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
இன்னும் போடல, ஆட்டம் மட்டும் தான் போட்டிருக்காங்க.